வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மயில் விரால் வேட்டைக்காக தான் வந்திருக்கோம். இந்த விரால் மீனை பிடிக்கிறதுக்காக காலையில் நாலு மணிக்கே வந்துட்டோம். இந்தியாவில் இருக்க விரால் மீன் இனங்கள்லேயே பிடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது இந்த மயில் விரால் தான். அதுக்கான காரணம் இதோட சைஸ் தான். இதோட ஆவரேஜ் சைஸுங்கிறதே ஒரு கிலோவில் ஆரம்பித்து ஏழு கிலோ வரைக்கும் இருக்குது. இந்த அளவுக்கு பெருசாக வளரக்கூடிய இந்த மயில் விராலை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். இந்த விரால் மீனை பிடிக்கிறதுக்கு நம்ம நிறையவே வித்தியாச வித்தியாசமான தவளையை பயன்படுத்துகிறோம். அதுலேயும் பர்டிகுலராக இன்றைக்கி நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா தவளையுமே கையால் செய்யப்பட்டது, ஹேண்ட்மேடு தவளையை தான் பயன்படுத்துகிறோம். இது கொஞ்சம் விலை அதிகமான தவளை தான். இன்றைக்கி நாங்கள் மீன் பிடிக்க பயன்படுத்தின தவளை என்னோட ரொம்பவே ஃபேவரட்டான தவளை. அதுலேயும் ஸ்கார்பியன் தவளையை பயன்படுத்துகிறோம். இந்த ஸ்கார்பியன் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா மீன் அடிக்கவே அடிக்காது. அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் ஸ்கார்பியன் தவளையை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் மீன் பிடிக்க முடியும். இந்த ஸ்கார்பியன் தவளை அந்த அளவுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
இப்படி அடிச்சார் பாருங்க.
நாம் எதிர்பார்த்து தேடி வந்த அந்த மயில் விராலை பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சாச்சு. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இந்த மயில் விரால் பெருசு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு கிலோ இருக்கக்கூடிய ஒரு மயில் விரால் தான் இது. லோக்கலில் இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா அவுரி மீன்னு சொல்லுவாங்க. வெளியே பார்த்தீங்கன்னா மயில் விரால்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதோட பேர் புல்லை ஸ்னேக்கட்னு சொல்கிறாங்க. இந்த புல்லை ஸ்னேக்கட் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதியில் மட்டும்தான் இந்த மீன் கிடைக்கிது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோவுக்கு மேலே உள்ள மீனை பிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம்.
பந்தய
இன்றைக்கி மீனோட ஆக்டிவிட்டீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த அளவுக்கு ஆக்டிவிட்டீஸ் கம்மியாக இருக்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான காரணம் பனி. பனி அதிகமாக இருக்கும் போது மீன் அடிக்காது. நீங்கள் போகிற இடத்துல பனி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆனதுக்கப்புறம் போங்க. அதாவது ஒரு ஆறு மணிக்கு மேலே போய் அந்த இடத்துல ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் மீன் பிடிக்க முடியும். நம்ம டீமில் உள்ள நவநீதனுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மயில் விரால் அடிச்சிருக்கு. இது ஒரு குட்டி விரால் தான், ஒரு எட்நூறு கிராம் இருக்கும். இந்த விராலை பார்த்தீங்கன்னா பாஃப் ஃப்ராகை பயன்படுத்தி பிடிச்சிருக்கோம். இது ஒரு ப்ரொப்பல்லர் உள்ள ஒரு சின்ன ஃப்ராகு. அதில் இது ஒரு ஹேண்ட்மேடு ஃப்ராக் வேறு.
லூர் ஃபேக்டரியோட பாப் ஃப்ராகு அனிஷா நாட்டை இருக்குது. இந்த ஃப்ராகு உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா அனிஷா நாட்டை கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. சூப்பர் ரிசல்ட்டான ஃப்ராகு. இப்போ இதை வச்சு நம்ம ரெண்டு மீனை பிடிக்கலாம் வாங்க.
மயில் விரால் பிடிக்கிறதுக்கு எக்கச்சக்கமான ஃப்ராக் இருக்குது. ஆனால் என்னோட தனிப்பட்ட ஃபேவரட்டான ஃப்ராகு இந்த ஃப்ராகு தான். இந்த ஃப்ராகை பயன்படுத்தி நீங்கள் மீன் பிடிக்கும் போது அதோட ஊக்கப்பு மிஸ் ஆகவே ஆகாது. அது மட்டும் கிடையாது, இந்த ஃப்ராகை பயன்படுத்தி நீங்கள் மீன் பிடிக்கும் போது கொஞ்சம் தனித்துவமாக தெரிவிங்க. இந்த ஃப்ராகு அதிகமாக யாருக்கிட்டே இருக்காது. ஒரு ஹேண்ட்மேடு ஃப்ராகு. இதோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், ஆக்ஷனும் நல்லாயிருக்கும். நாங்கள் பிடிச்சதுலேயே ரொம்ப பெரிய விரால் மீனை இன்றைக்கி தான் பிடிச்சோம். அதோட வெயிட்டு ஏழு கிலோ. இந்த வீடியோட பார்ட் டூவாக அந்த வீடியோ வரும், அடுத்த வாரம் பார்க்கலாம். இப்போ நம்ம சமைக்கிற வீடியோவை பார்க்கலாம் வாங்க.
தெரியுதா ஸ்க்ரீனில்?
ம் நல்லா தெரியுது.
வெயிட்டு நல்லா தெரியும்டா.
பத்து முப்பது.
பின்னாடி ஒருத்தன் வலையோட போகிறது தெரியுது.
சாரி.
ஒரு விரால் மீனை மட்டும் எடுத்துக்கிட்டு விரால் மீன் தந்தூரி பண்ணலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். விரால் மீன் தந்தூரி பண்ணுறது இதுதான் முதல் முறை. ஆனால் எப்படி பண்ணணும்னு நல்லாவே தெரியும் எங்களுக்கு. இந்த விரால் மீன் தந்தூரி பண்ணணும் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு மேலே இருக்க விரால் மீனை வச்சு தான் பண்ண முடியும். இப்போ நம்ம பிடிச்சதுல இதுதான் கொஞ்சம் பெருசு, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மீனை வச்சு பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ நம்ம பண்ணுற விரால் மீன் தந்தூரி பார்த்தீங்கன்னா கல்லில் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா போன்லெஸ்ஸு. அதுக்காக முள்ளே இல்லாமல் இந்த மீனை நல்லா சுத்தமாக வெட்டி எடுக்கணும். முள் இல்லாமல் விரால் மீனை வெட்டுறது ரொம்ப ஈஸியான விஷயந்தான். ஆனால் கட் பண்ணும் போது கை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையாக கட் பண்ணுங்கள்.
சென்டர்
விரால் மீனோட முதுகு பகுதியிலேருந்து வெட்ட ஆரம்பிக்கணும். ரொம்பவே பொறுமையாக வெட்டுங்க. அப்போ தான் முள் இல்லாமல் இந்த மீனை வெட்டி எடுக்க முடியும். மீனை பார்த்தீங்கன்னா ரெண்டாக ஓப்பன் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரியான சமையல் முறைக்கு இந்த விரால் மீனை மட்டும்தான் பயன்படுத்த முடியும். விரால் மீனில் மட்டும்தான் அந்த டேஸ்ட்டுமே வரும். நீங்கள் கடைசியில் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப அருமையாக மீனை பார்த்தீங்கன்னா வெட்டி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். பார்க்கவே அருமையாக இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனில் பார்த்தீங்கன்னா மசாலா ஏறுறதுக்காக சின்ன சின்னமாக கோடு போட்டு விடணும். இந்த கோடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக போடணும். மீனில் நல்லா கோடு போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். அதாவது ஒரு இருபது நிமிஷம் இஞ்சி பூண்டு உப்பு மட்டும் போட்டு ஊற வைக்கணும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷமாவது ஊற வைக்கணும். அப்படி ஊற வச்சாதான் மீனில் இருக்க கவுச்சி வாசம் போகும். நம்ம தந்தூரி பண்ணும்போது சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் மசாலாவை சேர்க்கணும்.
மசாலா போட்டு மீன் வந்து சூப்பராக ஊறிக்கிட்டு இருக்கு. இப்போ மீனை வந்து வறுக்க போயிடலாம்.
ஓடு.
என்ன இப்படி எரியுது?
அப்படிதான் ஏறி வையு.
எங்க மேல எல்லாம் நெருப்பு ஊத்திட்டு எரியுதுங்க.
ஏய் ஃபயர் ஃபைடா போடுறா.
ஏடுடா. டேய் அழகா கரெக்டாக காட்டிட்டு வை வீடியோல காட்டுறா.
ம்
அப்படியே போட்டுட்டா?
ஆ, அப்படியே எடுத்து பொறுமையா வை, பொறுமையா வைடா.
இன்னும் கல்லுக்கு வெளியே.
அது மடிச்சுடு.
ஓ, அங்கதானே தண்ணி எடுத்து ஊத்துங்க ப்ரோ. எங்க அங்கிட்டு தானே ப்ரோ.
வீடியோ ஓடு.
ம்
திரும்பி வர முடியும்.
ரொம்பவே கம்மியான அனலில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டோம். இப்போ மீன் அருமையாக வெந்துருச்சு. வாசனை பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வருது. மீன் வெந்துருச்சா உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறதுக்காக ஒரு பீஸ் எடுத்து செக் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த விரால் மீன் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும். நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த மாதிரி சமையல் விரால் மீனில் மட்டும்தான் பண்ண முடியும். விரால் மீனில் மட்டுமே வரக்கூடிய இந்த சுவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். விரால் மீனை பயன்படுத்தி இந்த மாதிரி சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும்.
செம்மையா வந்திருக்குங்க. சூப்பராக இருக்கு. மீனுக்கும் வெங்காயத்துக்கும் அடிப்பொலியான. என்னாச்சு? கரெக்டாக வச்சுச்சா?
ஆ எல்லாரும் கேமரா பார்த்த மாதிரி சாப்பிடுங்க.
ஆ, உப்பு பத்தல. சரி.